வணக்கங்க. நம்ம நிறைய பேருக்கு வந்து காயே வாங்க தெரியாது. கடைக்கு போவோம், எதையோ ஒன்று கடைக்காரன் கொடுக்குறத அள்ளி போட்டு நம்ம மாட்டுக்கு வந்துடுவோம். வீட்டில் வந்து பார்க்குறப்ப தான் தெரியும் அந்த காய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒன்று அழுகி இருக்கும், ஒன்று முத்தலாக இருக்கும். அதனால் என் கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தால் காஞ்சு போயிருக்கும். அதனால் எந்த காய் எப்படி வாங்கினா நமக்கு சமைக்க நல்லா இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாது, காய் வாங்க தெரியாது, கீரை கீரை வாங்க தெரியாது. அதனால எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். கீரைலாம் வந்து தண்டு வந்து வளையணும், பச்சையாக இருக்கணும். அந்த மாதிரி கீரை ரொம்ப நல்லது. வாழைக்காய் வந்து நுனியில் கருப்பாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வாழைக்காய் வாங்கிக்கோங்க, சமைக்க நல்லாயிருக்கும். வாழைப்பூ வந்து நல்லா கனமாக இருக்கணும், நல்லா செவப்பாக இருக்கணும். வந்தது நல்லா கனமாக இருக்கிற வாழைப்பூ வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வாழைப்பூ வந்து வாங்கி சமைக்கிறப்ப நம்மளுக்கு நல்லது. அந்த வாழைப்பூவோட துவர்ப்பு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ தக்காளியும் நல்லா கனமாக இருக்கணுங்க, கெட்டியாக இருக்கணும். சாரி, கெட் கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருந்தால் அந்த இது சீக்கிரம் அழுகாது, ரொம்ப நல்லது. இப்போ முட்டைக்கோஸ் வந்து பச்சையாக இருக்கணுங்க, பச்சையாக இருக்கணும், நல்லா கனமாக இருக்கணும். இந்த லேசாக இருந்துச்சுன்னா நல்லா, கனமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ் கலரில் இருக்கணும் அந்த தோல். அப்படி இருக்க வெங்காயம் வாங்குங்க. வெண்டைக்காய் வந்து உடைச்சா டக்குன்னு உடையணும். காம்பு உடைப்போம்ல, அது நல்லா உடஞ்சிச்சுன்னா அது நல்ல வெண்டைக்காய். இப்போ புடலங்காய் இருக்குது பாருங்க, புடலங்காயை வந்து வளைச்சா வளையணுங்க. அது வந்து நல்ல புடலங்காய், இலஸ் இளம் புடலங்காய், அது வாங்கிக்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து தோலை நம்ம லேசாக சொரண்டா நல்லா உள்ள ரத்த கலரில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது நல்ல பீட்ரூட்டுங்க. பாவக்காய் வந்து பச்சை கரும் பச்சையில் இருக்கணும். கரும் பச்சையாக இருந்துச்சுன்னா அது நல்ல பாவக்காய். உருளைக்கிழங்கு முளைக்கவே கூடாது, முளைச்சிருக்க கூடாது, அந்த மாதிரி வாங்கணும். முள்ளங்கியில் வந்து அடியில் வேர் வரும் பாருங்க, மேலே வந்து இலை இருக்கும், கீழே முனியாக இருக்கிற இடத்துல வேர் வரும். அந்த மாதிரி முள்ளங்கியும் வாங்காதீங்க. கேரட் நல்லா பார்க்கவே நல்லா ஆரஞ்சு கலரில் நல்லா இருந்துச்சுன்னா அது நல்ல கேரட். காலிஃப்ளவர் பிடிக்காதவங்களே இல்லை, காலிஃப்ளவர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும்.